சற்று முன் வெளியான தகவலின்படி விவசாயிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பிரதமர் பயிர் காப்பீட்டு திட்டம் tamilnadu ட்டில் குறுவை, சம்பா, நவரை பருவத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை இத்திட்டத்தில் பதிவு செய்ய கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் குத்தகைதாரர்கள், கோயில் நில சாகுபடியாளர்கள் போன்ற விவசாயிகள் இன்னும் பதிவு செய்யாததால் கால அவகாசம் ஒரு நாள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழக வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இன்று, அதாவது நவம்பர் இருபத்தி ஒன்பது வெளியிட்ட அறிக்கையில், தமிழக அரசு கேட்டுக்கொண்டதற்கிணங்க நடப்பாண்டு குறுவை பருவத்தில் இத்திட்டத்தில் காப்பீடு செய்ய விவசாயி பதிவு, அதாவது ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி மூலம் வழங்கப்படும் விவசாயிகள் அடையாள அட்டை, அதாவது ஃபார்மர் ஐடி கட்டாயம் என்பதிலிருந்து ஒன்றிய அரசால் விலக்களிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேசிய பயிர் காப்பீடு வலைதளத்தில் சம்பா நெற்பயிர் காப்பீடு செய்ய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை கால நிர்ணயம் செய்யப்பட்டு பதிவு நடைபெற்று வந்தது. எனினும் தொடர் மழை, வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் போன்றவற்றால் சம்பா நெற்பயிர் காப்பீடு தாமதமானது. இதனால் விவசாயிகளின் கோரிக்கைக்கிணங்க tamilnadu அரசு எடுத்த தொடர் முயற்சிகளால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை ஒன்றிய அரசால் கால நீட்டிப்பு செய்யப்பட்டது. இதுநாள் வரை முப்பத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று லட்சம் ஏக்கர் பரப்பில் சம்பா நெற்பயிர் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டு ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஐந்து லட்சம் விவசாயிகளால் பத்தொன்பது புள்ளி ஆறு லட்சம் ஏக்கர் காப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இது மொத்த சாகுபடி பரப்பில் அறுபத்தி ஒரு சதவீதமாகும். இது கடந்த ஆண்டை விட ஒரு லட்சம் ஏக்கர் கூடுதலாகும். மேலும் இந்த நீட்டிக்கப்பட்ட காலத்தில் அறுபத்தி ஆறாயிரம் விவசாயிகளால் ஒன்று புள்ளி அறுபத்தி மூன்று லட்சம் ஏக்கர் சம்பா நெற்பயிர் காப்பீடு செய்யப்பட்டுள்ளது. எனினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சம்பா நெற்பயிர் காப்பீடு செய்ய விவசாயிகள் அடையாள எண், அதாவது ஃபார்மர் ஐடி கட்டாயம் என்று ஒன்றிய அரசால் மீண்டும் அறிவிக்கப்பட்டதால் விவசாயிகள் அடையாள எண் பெற்ற நில உரிமைதாரர்கள் தவிர குத்தகைதாரர்கள், கோவில் நில சாகுபடியாளர்கள் போன்ற விவசாயிகள் பதிவு செய்ய இயலாத நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் விவசாயிகள் நலனை கருத்தில் கொண்டு tamilnadu அரசால் எடுக்கப்பட்ட சீரிய முயற்சியின் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சம்பா மற்றும் நவரை பருவ பயிர்களை காப்பீடு செய்ய விதிகளை தளர்வு செய்து ஒன்றிய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை காப்பீடு செய்ய கால நிர்ணயம் செய்யப்பட்ட பயிர்களை இதுவரை காப்பீடு செய்யாத விவசாயிகள் உரிய ஆவணங்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் ஒன்றாம் தேதிக்குள் பதிவு செய்து பயனடையலாம் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் நில உரிமையுள்ள அனைத்து விவசாயிகளும் உடனடியாக இ சேவை மையத்தில் விவசாயி பதிவு, அதாவது ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி மூலம் வழங்கப்படும் விவசாயிகள் அடையாள எண், அதாவது ஃபார்மர் ஐடி பெற்றுக்கொள்ளுமாறு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கேட்டுக்கொண்டுள்ளார். அதன்படி பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இழப்பீட்டு தொகையாக ரூபாய் எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு கோடி ஒதுக்கப்பட்டு இதுவரை நான்கு லட்சம் விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் ரூபாய் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி வரவு வைக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள இழப்பீட்டுத் தொகை ஒன்றிய அரசின் பங்கு தொகையான ரூபாய் அறுபத்தி ஏழு கோடி பெறப்பட்டவுடன் விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் எனவும் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.